Hello all, welcome to our channel. உங்கள் Canon photocopier மிஷினில் RADFல paper jam complaint ஆகிடுச்சா? Don't worry, நான் உங்களுக்கு அதை எப்படி ரிசால்வ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன்.
ஃபர்ஸ்ட் அந்த RADFல இருக்க ஒரிஜினல்ஸை ரிமூவ் பண்ணிக்கோங்க. செகண்ட், அந்த லீவரில் ஒரு புல் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அங்கே ஏதாவது பிட்ஸ் அண்ட் பீசஸ் இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அங்கே ஒரு க்ரீன் நாப் இருக்கும். அதை கிளாக் வைஸ் டைரக்ஷனில் திருப்புனீங்கன்னா பேப்பர் அவுட்புட் ஆகிற ஏரியாவில் ஏதாவது பேப்பர் பிட்ஸ் அண்ட் பேப்பர்ஸ் இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னர் கவரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அங்கே ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துருங்க. நெக்ஸ்ட் அந்த ஃபுல் ஃபீடரையுமே ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி ஓப்பன் பண்ணும்போது ஏன்னு ஒரு ஏரோ மார்க் இருக்கும். அங்கே புல் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது பேப்பர்ஸ் இருந்ததுன்னா கூட ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோ. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸுக்கு எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.